திடீரென்று மனக்குழப்பம் வருவது ஏன்? That is acute confusion state. ஒரே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கார், எந்திரிக்கிறாரு, படுக்கிறாரு. வயிறு பார்த்தா வயிறில் வந்து அந்த பிளேடர் வந்து அம்பிளிக்கல் ஏரியாவில் இவ்வளோ பெருசாக வீங்கியிருக்கு. இதை ஒரு ஹார்ட் எடுத்திங்கன்னா திடீர்னு பிபி, பல்ஸ் ரேட்டு, டயரினாலேயோ வாமிட்டிங்னாலேயோ இல்லை சரியான சாப்பாடு. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் dr.v.s.natarajan, முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இதுவரையிலும் இந்த பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு நீங்கள் அளித்து வந்த ஆதரவுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பயணம் தொடர்ந்து நடைபெறும். இன்றைக்கு இந்த பதிவில் எடுத்துக்கொள்ள டாபிக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். திடீரென்று மனக்குழப்பம் வருவது ஏன்? That is acute confusion state. Previous night நல்லா போய் படுக்கிறார் வயசானவர், அவர் எந்த மேஜர் ப்ராப்ளம் இல்லை. காலை எழுந்திரிச்சு பார்த்தா ஒரே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கார், எந்திரிக்கிறாரு, படுக்கிறாரு, சத்தம் போட்டார், ரொம்ப கன்ஃபியூஷன். சொன்னால் கேட்டால் புரிய மாட்டேங்குது. இன்சிடென்ட்ஸ் ரீசெண்டாக என் கிளினிக்கில் ஒரு 70 இயர் ஓல்டு மாடி கூட்டி வந்தாங்க. இதே மாதிரி ஸ்டேட்டில் தான். சார், எங்கள் அப்பா வந்து நைட் படுக்கும்போது நல்லா படுத்தார் சார். காலைல எந்திரிச்ச உடனே ஒரே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கார், கீழே இறங்குறாரு, மேலே ஏறுறாரு, சத்தம் போடுறாரு, ஷவுட் பண்ணுறாரு, ஒன்றுமே புரியல சார். நாங்கள் இன்னும் ஒன்று தொட்டு ஒன்றும் எக்ஸாம் பண்ணி பார்த்தா வயிறு பார்த்தா வயிறில் வந்து அந்த பிளேடர் வந்து அம்பிளிக்கல் ஏரியாவில் இவ்வளோ பெருசாக வீங்கியிருக்கு. So I know the reason. நர்ஸை வர சொல்லி ஒரு கேத்தட்டர் போட்டு யூரின் ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி 5 நிமிஷத்துலேயே நார்மல் சார், நல்லா இருக்கும் சார், எதுக்காக சார் இங்கே கிளினிக் கூட்டி வந்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ இது one of the classical example for acute confusion state, அது யூரின் ரிட்டென்ஷன். இப்போ நிறைய காரணங்கள் பார்க்கலாம். ஓல்டு பீப்புள் நிறைய காரணம். இப்போ காமனாக பார்க்குறது என்னென்னா, இது நான் சொல்ல கொஞ்சம் ரேர், not that common. காமனாக பார்க்குறது நோய் தொற்று, இன்ஃபெக்ஷன் தான். உடம்பு எந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி, செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் சரி, போனில் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் சரி, ஸ்கின்ல இன்ஃபெக்ஷன் வந்தாலும் சரி, ஹை ஃபீவர், டாக்ஸிக், உடனே they will disoriented, they won't be normal. நீ அவங்களுக்கு வந்து என்ன செடேஷன் கொடுத்தாலும் கேட்க மாட்டேங்குது. உடனே ஒரு வலி நிவாரணி மாத்திரை கொடுத்து ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்தீங்கன்னா சரியாக கம்ப்ளீட் சரியாக நார்மல் வந்துடுவார். இதெல்லாம் ஒரு டெம்பரவரி தான். இந்த அக்யூட் கன்ஃபியூஷனுங்கிறது ஃபியூ ஹவர்ஸ், ஃபியூ டேஸ் தான். You give proper treatment, complete சரியாக போயிடும். அதுக்கு அடுத்து என்ன பார்க்குறோம்னா, இந்த Infection different organs, suppose lungs எடுத்துட்டிங்கன்னா, இப்போ கேட் நுரையீரலில் வந்து ஒரு நிமோனியான்னு வச்சுங்களேன். நிமோனியா வந்துன்னா ப்ரெசன்டேஷனாக இருமல் இருக்காது, சளி இருக்காது, மூச்சு வாங்காமல் இருக்காது. திடீர்னு பார்த்தா ஒரு கன்ஃபியூஷனாக இருப்பார். இன்னும் எங்கள் ஜீரியாட்ரிக் வினோ உடனே ஒரு செஸ்ட் எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். ஒரு நிமோனியா பேட்ச் இருக்கும். ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுத்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்து ஆக்சிஜன் கம்ப்ளீட் சரியாயிடுவார். என்ன சில டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ப்ரெசன்டேஷன் தெரியாமல் they'll give some sedation. Sedation கொடுக்க கொடுக்க இன்னும் கன்ஃபியூஷன் அதிகமாகிட்டு இருக்கும். ஸோ அது acute confusion, திடீர் மனக்குழப்பத்துக்கு முக்கியமான காரணம் வந்து செஸ்ட் இன்ஃபெக்ஷன். இதை ஒரு ஹார்ட் எடுத்திங்கன்னா திடீர்னு பிபி பல்ஸ் ரேட்டு ஃபாஸ்ட்டாக இருக்கும், இரகுலர் பல்ஸ் இருக்கும், இல்லை பிளட் சர்க்குலேஷன் ஹார்ட்டு குறைவாக இருக்கும் டியூ டு ஹார்ட் அட்டாக். இவங்களுக்கு ஃபார் acute confusion. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த வலி நிவாரணி மாத்திரை. இந்த மாத்திரைனாலேயே வந்து ஒன்று ஹை ஸ்டீராய்ட்ஸு, இல்லை இன்சுலின், இல்லை சைக்காட்ரிக் டிசார்ட்ஸுக்கு மெடிசன் கொடுப்பாங்க, அதனாலே கன்ஃபியூஷன் வரும். அடுத்து நான் பார்க்குறது வந்து சில வலி, மெனி பெயின்ஃபுல் கண்டிஷன்ஸ். வயசானவங்க வந்து பெயின் அவ்வளோ தாங்க மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஃப்ராக்சர் ஆச்சு, இல்லை பேஷண்ட் ஆப்ரேட் பண்ணிருக்காங்க, ஒன்றும் இல்லை சிம்பிள் கேட்ராக்ட் ஆப்ரேட் பண்ணிருப்பாங்க. போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பார்த்தோம்னா ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருப்பார். Even minor injuries, minor insult to their health or severe pain they can't tolerate. இது present as acute confusion state வரும். இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். சில நேரத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த சோடியம் எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ், சோடியம் திடீர்னு குறைஞ்சிருக்கும், டயரினாலேயோ வாமிட்டிங்னாலேயோ இல்லை சரியான சாப்பாடு சால்ட் சாப்பிட்றதுனால சோடியம் குறைஞ்சாலும் அதே வந்து ஹைப்போநேட்ரினால வரலாம். சில பேருக்கு ஹைப்போகிளைசிமியா, பிளட் சுகர் நார்மலாக 120 மாதிரி இருக்கிறது வந்து திடீர்னு 70 கீழே போச்சு திடீர்னு லோ சுகர் வந்துடும், ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் ஆகிரும், ஒரு டிஸ்ஓரியண்ட்டாக இருப்பாங்க, இதெல்லாம் இருக்கும். So low sodium, low blood sugar levels, drugs, நிறைய காரணங்கள் இருக்குது. இது வந்து சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா stroke, sometime patient admit stroke, right side கைகள் வரல சேர்ப்பாங்க. ஆனால் அவர் பார்த்த ஒரு மாதிரி டிஸ்ஓரியண்ட்டாக இருப்பார். அது பிரெயின் ஹெமரேஜாக இருக்கலாம். அதை நம்ம எடுத்து ட்ரீட் பண்ணால் கம்ப்ளீட் சரியாயிருவார். இது மாதிரி அக்யூட் கன்ஃபியூஷனுங்கிறது திடீர் மனக்குழப்பம் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. பட் எல்லாமே டிரான்சியன்ட், எல்லாமே டெம்பரரி. இது இல்லாமல் இன்னும் old people, very old people, 70 80 பார்க்கணுன்னா ஃபீக்கல் இம்பேக்ஷன், டெய்லி மோஷன் போயிட்டுருக்கும், ஒரு 2-3 நாள் மோஷன் போகலை, அது நல்லா அடைச்சிடும். ஸோ அது என்ன ஒரு toxic, they go for acute confusion. So faecal impaction மூலம் வந்து மலம் வந்து டைட்டாக அடைச்சிருந்தால் கூட கன்ஃபியூஷன் வரும். அது மாதிரி யூரின் ரிட்டன்ஷன், நம்ம முதல்ல சொன்ன பாருங்க பேஷண்ட், அது மாதிரி சரியாக யூரின் போகாமல் பிளாக் இருந்தால் கூட கன்ஃபியூஷன் வரலாம். இப்படி அக்யூட் கன்ஃபியூஷனுங்கிறது திடீர் ஏற்படும் மனக்குழப்பம். அது வந்து நிறைய காரணம் இருக்குது. பட் மோஸ்ட் காமனஸ்ட் காஸ் வந்து இன்ஃபெக்ஷன் தான். உடம்புல எந்த இடத்துல நோய் தொற்று இருந்தாலும் ஒரு டிரான்சியன்ட் டிஸ்ஓரியண்ட்டாக இருப்பாங்க. You treat the infection antibiotic, they will alright. அடுத்தது காமனாக முக்கியமான காரணம் வந்து வலி. எனி பெயின்ஃபுல் கண்டிஷன்ஸ், டூத் ஏக்கோ, எந்த பெயினும் இருந்தது, இல்லை ஃப்ராக்சர் எது இருந்தாலும் அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஸ்டேட் வரும். ஸோ கன்ஃபியூஸ் ஸ்டேட் வந்து ஈஸியாக ட்ரீட்டபிள், க்யூரபிள். பட் அதை கரெக்டாக டயக்னோஸ் பண்ணணும். என்ன சொல்கிறாங்க சில Doctor, நான் not tell the doctor, they will give some tranquilizers. Tranquilizer கொடுத்தா சரியாகாது. அந்த பெயின் ரிலீவ் பண்ணணும், அதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும், ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுக்கணும், எது தேவையோ அதை கொடுத்தோம்னா கம்ப்ளீட் சரியாகும். Simply tranquilizer alone won't help. So இந்த பதிவில் முதியோர் சந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனையான acute confusion state, திடீர் மனக்குழப்பம் என்பது பற்றி விரிவாக பார்ப்போம். வேறொரு பதிவில் மறுபடியும் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.